Kanyakumari மாவட்டத்தில் கல்குவாரிகளிலிருந்து கட்டுமான பணிகளுக்கு ஜல்லி, ஜிப்சம் போன்ற பொருட்களை கொண்டு செல்வதற்கு காவல்துறை கட்டுப்பாடுகள் விதித்துள்ளதால் கட்டுமான பணிகள் பாதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிய தகவல்களை பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் காயல்கரை, சித்திரங்கோடு போன்ற பல்வேறு பகுதிகளில் இயங்கும் கல்குவாரிகளிலிருந்து தினமும் ஆயிரக்கணக்கான டெம்போக்களில் உள்ளூரில் நடக்கும் கட்டுமான பணிகளுக்கு இங்கிருந்து கனிமங்கள் என்பது கொண்டு செல்லப்படுகின்றன. ஆனால் அவ்வாறு கொண்டு செல்லப்படும் அந்த கனிமங்களுக்கு தற்பொழுது கடும் கட்டுப்பாடுகள் என்பது மாவட்ட நிர்வாகம் விதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் எதிரொலியாக இன்றைய தினம் காயல்கரை அதே போன்று சித்திரங்கோடு பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. நாம் காட்சிகளை பார்க்க முடியும். இங்கிருந்து கனிமங்கள் எடுத்து செல்லப்படும் அந்த சின்ன சின்ன வாகனங்கள் நீண்ட நேரம் இந்த பகுதியில் காத்திருக்கும் ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இந்த பகுதியில் கடும் போக்குவரத்து என்பது நிலை வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் இருந்த ஆட்சியரின் உத்தரவை தற்பொழுது அமல்படுத்த போவதாக தற்பொழுது இருக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இந்த உத்தரவை பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் குறிப்பாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இங்கு போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. நம்மோடு ஒரு ஓட்டுநர் இணையராக அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இந்த கட்டுப்பாடுகள் விதிக்க என்ன காரணம்? இதனால நீங்க என்ன மாதிரி ஒரு பாதிப்பை அடைகிறீங்க?
தெரியாது சார், அங்கே எதுக்கு போ எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் காலம்பற ஏழு மணிக்கு அடுத்த லோடு இன்னும் போக முடியல. எ எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியாது, என்னென்னு தெரியாது. டிஃபன் வர சாப்பிடல. குவாரியில் போனால் பாஸு கிடையாது, பாஸு கட்டுப்பாடு போடுவாங்க. ஆனால் டாரஸுக்கு பாஸ் இருக்குது. எங்களுக்கு ஒரு பாஸ் தந்துடுவாங்க, அதுவும் இங்கே இடம் இடையில வந்து அதை ஓட்டை போட்டு விட்ருவாங்க. ஒரு லோடு தான். அப்போ வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. ஆனால் வேறு வழி இல்லை, வேறு தொழில் தெரியாது.
இங்கிருந்து வெளி பகுதிகளுக்கு டாரஸ் லாரிகளில் கொண்டு செல்ல முறையாக அனுமதி வழங்கியிருப்பதாகவும் சிறு சிறு வாகனங்களில் அருகில் கட்டுமான பணிகளுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிப்பதாகவும் இவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் ஒரு நபர் இணைகிறார், அவரிடமே கேட்போம். சார் வணக்கம். எந்த அளவுக்கு இந்த பகுதியில் கட்டுமான பணிகள் என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது?
ஒரு வாரமாட்டு ஒரு தொழிலுமே யாருக்கும் நம்ம ஊரில் எல்லாம் கட்டுமான அதிகம் நடந்துட்டு உள்ளூரில் உள்ளூர் தேவைகளுக்கு மொத்தத்தில் பொருட்கள் கிடைக்கல, கனிம வளங்கள் கிடைக்கல. ஒரு வாரமாட்டு பொருட்கள் பாசுகள் இல்லாதனால கிடைக்கல. அதனால் இப்போ இன்னைக்குலேருந்து என்ன தெரியுமா, ரெண்டு சைடும் காயக்கரையிலேருந்து சித்திரங்கோடு போகக்கூடிய ரோடும் காலையிலேருந்து டிராஃபிக்கில் இதுவரை வண்டி ஒன்றும் ஓட முடியல. அதே மாதிரி வலியாத்து முகத்துலேருந்து சித்திரங்கோடு பகுதி தான் வண்டி போகணும், கொலசேகம் வழி வண்டி போகக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு மாவட்ட நிர்வாகத்தில் போடணும். அதை வந்து மாவட்ட நிர்வாகம் கரெக்டாக விசாரித்து பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் கொத்த வேலைகள்லாம் நடக்கிறதுக்கு அரசாங்கம் முழு உரிமையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் சார்பாகவும் வண்டிகள் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன்.
தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் வெளி பகுதிகளுக்கு டாரஸ் லாரிகளில் கனிமங்கள் கொண்டு செல்ல எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் விதிக்காத நிலையில் தற்பொழுது உள்ளூர் கட்டுமான பணிகளுக்கு இந்த கனிமங்கள் எடுத்து செல்வதில் பெரும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட நிகழ்வு என்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களும் தற்பொழுது வேலை இழந்து தவிக்கும் ஒரு நிலை என்பது காணப்படுகிறது. எனவே இந்த கட்டுப்பாடை தளர்த்த வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக எழுந்திருக்கிறது. நியூஸ் செவன் தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.